Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ravindranduaisanyinterview இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதவ் அர்ஜுனாவை தற்காலிகமா நீக்கம் செஞ்சிட்டாங்க. திமுக கூட்டணியில தான் இருப்போன்றத திருமாவளவன் உறுதியாக கூறுகிறார். இப்ப திமுக கூட்டணியில தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2026 தேர்தலை அணுகுமா?
கண்டிப்பா விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில தான் 2026 அணுகுவாங்க. அது மட்டுமல்ல, அவங்க வெற்றி தொடர்றது வர அந்த அணி தொடரும். ஏன்னா நான் பலமுறை சொன்னது மாதிரி அந்த அணியில யாருமே டிசைடிங் ஃபேக்டர் கிடையாது. ஐயா மூப்பனார் ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருந்தாரு. 17.5% வாக்குகளை இந்திரா காந்தி அம்மையார் வந்து பிரச்சாரம் பண்ணாமலே 77 எடுத்தாரு. 80ல கலைஞர் மூப்பனார் அணி வந்து வெற்றியை பெற்றாங்க. அதே மாதிரி 89ல 20% வாக்கு எடுத்தாங்க. 89ல jjayalalitha மூப்பனார் அணி வெற்றியை பெற்றாங்க. சோ அவர் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருந்தாரு. அந்த அந்தஸ்து அவருக்கு இருந்து அதுவுமே ஒரு சில இடங்கள்ல அவரு தவறி இருக்கிறாரு, நான் மறுக்க வரல. என்றாலும் ஓவரால் ஒரு 17.5 20% வாக்கு பலம் உள்ள ஒரு கட்சியாட்டு அவர் கட்சி இருந்தது ஒரு காலகட்டத்துல. ஆனா விடுதலை சிறுத்தைகள் வந்து டிசைடிங் ஃபேக்டர் அந்தஸ்து விடுதலை சிறுத்தை கிடையாது. வட தமிழகத்துல வெற்றி வீரருங்கிற அந்தஸ்து இருக்கு. அது கேட்லிஸ்ட் போல்ஸா தான் வெற்றி வீரருங்கிற அந்தஸ்து இருக்குது. ஆதவ் அர்ஜுனாவுக்கு டேட்டாங்கிறாரு, அதுங்கிறாரு. நான் அதை காசு வாங்கிட்டு தான் திமுக வேலை செய்துட்டாரு, நான் வேலை செய்திருக்கேன்னு பீத்திக்கிடுறாரு, பீலா விடுறாரு, வெட்டியா பிரகடாஷியோன்னு சொல்லுவாங்க, தன்னை பீத்திக்கிறாரு. ஒருத்தர் பீத்திக்கிறதுல தப்பு இல்ல,
இல்ல, திமுகவுக்கு தேர்தல் பணியாற்றியது வந்து ஆதவ் அர்ஜுனா பணம் பெற்றுக்கொண்டுதான் பணியாற்றினாரா, இல்ல இவருடைய பணத்தை போட்டு திமுகவுக்கு தேர்தல் பணியாற்றினாரா?
அது என்கேஜ் பண்ணி அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி போகும்போது பணம் பெற்றுக்கொண்டு பணியாற்றாதான் அர்த்தம். இப்ப நீங்க வந்து இப்ப நான் ஒரு பணியாற்றுன்னு சொன்னா அதுவும் எனக்கு நான் கன்சிடரேஷன் எதிர்பார்க்க முடியாது. எனக்கு ராமதாஸை வீழ்த்தணும், அப்ப நான் திருமாவளவனுக்கு உழைச்சிருக்கேன், சோதரர் தொல் திருமாவளவனுக்கே தெரியும். அப்ப நாம் நம்மளோட அந்த சஜஷன் படி குறிப்பா 2019ல திருமாவளவன் வந்து திமுக கூட்டணியில இடம் பெற்றாதான் அவருக்கு பொலிட்டிக்கல் லைஃப்ங்கிறதுல நாம உறுதியா இருந்தோம். அது திருமாவளவனுக்காக நம்ம இருக்கல, ராமதாஸுக்கு நாம யாருன்னு படிச்சு காட்டணும். அவரு நம்மளுக்கு நன்றி உணர்வு காட்டாத பட்சத்துல, நம்ம நல்லபடியா செய்ததுக்கு ரிவார்ட் பண்ணாத பட்சத்துல அவருக்கு நம்ம செய்யணும்னு வெளிப்படையா சொல்லிதான் செய்தோம். அது ஒரு நெகட்டிவ் பொலிட்டிக்ஸ்ல டு செட்டில் the score, மனித நீதிக்கு மனித அடிப்படையில் ராமதாஸுக்கு தான் நாம பண்ணது. ஆதவ் அர்ஜுனா பிரசாந்த் கிஷோர் கூட இருந்து பண்ணாருன்னா பிரசாந்த் கிஷோர் பணம் வாங்கிட்டு தான் பண்ணியிருக்கிறார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே பிரசாந்த் கிஷோரை விட சுனில் கனகூல் வந்து 53% வாக்குக்கு திமுக கழகத்தை கொண்டு போனாரு. பிரசாந்த் கிஷோர் வந்து 45% வாக்குக்கு தான் கொண்டு போனார். அன்னைக்கு stalin அவர்களுக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் ரஜினிக்கு ஒர்க் பண்ணுவாருன்னு ஒரு சூழ்நிலை இருக்கும்போது பிரசாந்த் கிஷோரை என்கேஜ் பண்ணினாலே வெற்றிங்கிற ஒரு காலகட்டம் அன்னைக்கு இருந்தது. அவர் எடுத்த எல்லாருமே வெற்றி, மோடி வெற்றி, மம்தா வெற்றி, இவர் ஜெகன் வெற்றின்னு வெற்றி வெற்றின்னு அவர் போயிட்டு இருந்தனால பிரசாந்த் கிஷோர் என்கேஜ் பண்ணிட்டாப்லையா வெற்றி, அதுவே ஒரு பிரச்சாரம், அதுவே ஒரு குட்வில். சோ அந்த இதுக்கு பிரசாந்த் கிஷோர் இமேஜுக்கு அவரு stalin என்கேஜ் பண்ணிருக்கலாம். அதுல இவர் ஆதவ் அர்ஜுனாவும் உழைச்சிருக்கலாம், என்ன ரெமுனரேஷன் வாங்கினாரு என்னங்கிற நமக்கு தெரியாது. பட் பிரசாந்த் கிஷோர் ஒரு கம்பெனியா வெகுமதி பெற்றுக்கிட்டு தான் அந்த வேலையை செய்தாரு. சோ அதுல இவர் கிளைம் பண்ணதுக்கு ஒண்ணும் இல்ல. அப்படியே ரெண்டு கம்பெனி ஒர்க் பண்ணி பார்த்தா சுனில் கனகோல் அவரும் வெகுமதியை பெற்றுட்டு தான் வேலை செய்தாரு. சோ இந்த இடத்துக்குள்ள ஒரு எம்ப்ளாயர் எம்ப்ளாயி ரிலேஷன்ஷிப் தான் அதுல இருக்கே தவிர பொலிட்டிக்கலா அது இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் பாமக எதிராக பண்றதெல்லாம் ஒரு நெகட்டிவ் பொலிட்டிக்ஸா அது இருக்குது. 98ல அவங்கள கலைஞரே என்ன குற்றம் சாட்டினாரு, ஒரு எண்ட் ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ் ravindranduaisanyinterview PMK AIADMK கூட்டணியை ஏற்படுத்தி வச்சுட்டாருன்னு கலைஞர் என்ன குற்றம் சாட்டினார். அந்த கூட்டணி வெற்றி பெற்றதுன்னா கலைஞர்கிட்ட வந்து எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருன்னு கேட்டேன், அதுல வெற்றி பெறும் நம்மளும் சொன்னோம். இது வந்து என்னோட பாமக அந்த கூட்டணியை உருவாக்குனதுக்கும் அந்த உழைப்புக்குள்ள அங்கீகாரத்தை எதிரணியில கூட்டணி கட்சி தலைவராக இருந்த ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களே எனக்கு அங்கீகாரம் கொடுக்கிறாரு. இன்னைக்கும் கலைஞர் பேசுனதை அந்த முரசொலி எல்லா பத்திரிகைகளும் வந்து பேட்டியை பார்க்கலாம். அதே வேளையில இவரும் உழைச்சிருக்கலாம், பிரசாந்த் கிஷோரோட உழைச்சிருக்கலாம். அது ரெமுனரேஷன் பற்றிட்டு உழைச்ச உழைப்பு தானே தவிர ஒரு கன்சிடரேஷன் இல்லாம பொலிட்டிக்கல் ஒரு எலிவேஷனுக்காக பொலிட்டிக்கல் அப்லிப்மெண்ட்டுக்காக உழைச்ச உழைப்புன்னு நம்ம அதை சொல்ல முடியாது. அவர் தன்னை டாம்பிங் அடிச்சுக்கிறதுல வந்து லாஜிக் இல்ல. பிரசாந்த் கிஷோர் பெய்டு அந்த இதுல இவருக்கும் அவரு கொடுத்திருக்கலாம், என்ன கொடுத்தாருங்கிறது தெரியாது. ஆனரரியா பிரசாந்த் கிஷோருக்கு இவர் பண்றாரு, அவர் பேஷன்ல பண்ணாராங்கிறது அது நமக்கு தெரியாது. பட் ஓவரால் இது வந்து பணம் பெற்றுக்கொண்டு ஒரு கம்பெனியா வேலை பார்த்ததுதான் சரி. எனிவே அது கூட திருமாவளவன் விஷயத்துல aadhavarjun சொல்றது தவறு. திருமாவளவன் கேட்லிஸ் போல்ஸ் தான். அவரு திமுக 25% தானே திமுகவை குறைச்சு மதிப்பிடுறாரு, உண்மைதான். 2014ல 25% தான் திமுக எடுத்தாங்க, அது உண்மை. அதை நம்ம ஏன் அதை ஃபேக்டை வந்து மறைக்கணும்? அதே வேளையில 2016ல விடுதலை சிறுத்தைகள் 0.7% தானே திமுக இல்லாம மக்கள் நல கூட்டணியில எடுத்தாங்க. அப்ப விடுதலை சிறுத்தைகளுக்கு ரோல் என்ன? அதே விடுதலை சிறுத்தைகள் 2011ல என்னோட கருத்தை மீறி சோழர் தொல் திருமா பாமக இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்கு போகும்போது அந்த அலையன்ஸ் வந்து அன்னைக்கு தோல்வி அடைஞ்சது, பொருந்தா கூட்டணி ஆச்சு. விடுதலை சிறுத்தைகள் படுமோசமா தோல்வி அடைஞ்சாங்க. நானாவது அவரை நீ தப்பு பண்ணிட்டீங்க என்றாலும் ஒரு சீட்டாவது வரும், காட்டு மன்னார் கோயில் மாதிரி ஏதோ ஒரு சீட்டாவது வருங்கிற மாதிரி அன்னைக்கு சொன்ன சூழ்நிலையில ஒரு சீட்டும் வராம சுத்தமா வாஷ் அவுட் ஆகி மோசமா போச்சு. அப்போ விடுதலை சிறுத்தைகள்ங்கிறது ஸ்பெசிபிக்கான ஒரு ஃபோல்ட்ஸ், அந்த ஃபோல்ட்ஸ் பாமகவுக்கு எதிராக ஓட்ட இருக்க அன்னைக்கு கன்சாலிடேட் பண்ணி கொடுக்கும். பாமகவுக்கு எதிராக இல்லாம பாமக கூட போனாலோ பாமகவுக்கு எதிராக தோற்கடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இல்லைன்னாலோ விடுதலை சிறுத்தைகள் வந்து வெற்றியை கொடுக்காது. விடுதலை சிறுத்தைகள் ஆன் கண்டிஷன் pmk எதிரான அணியில நின்னா அதை அந்த அணியை ஜெயிக்க வைக்க முடியும். இதுதான் விடுதலை சிறுத்தைகளோட மெரிட். அது 2009ல நடந்தது, 19ல நடந்தது. 2009ல jjayalalitha தலைமைனால மற்ற தொகுதிகளில் jjayalalitha அம்மையார் ஜெயித்தாங்க. தென் சென்னையில ஜெயித்தாங்க, திருவள்ளூர்ல ஜெயித்தாங்க, விழுப்புரத்துல ஜெயித்தாங்க, மயிலாடுதுறையில ஜெயித்தாங்க, திருப்பூர்ல ஜெயித்தாப்புல, சேலத்துல செம்மல அண்ணன் ஒரு செல்வாக்கான ஒரு வன்னியர் தலைவர் செம்மல அண்ணன் சேலத்துல ஜெயித்தாரு. அப்போ அன்னைக்கு அந்த விடுதலை சிறுத்தைகளால பாமகவை வீழ்த்த முடிஞ்சது. ஆனா விடுதலை சிறுத்தைகளால அதிமுக வீழ்த்த முடியல. 2019 அதிமுகவும் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு வன்னியர் கட்சியாக குறிச்சு வச்சிருங்க சார், வன்னியர் கட்சி தான் அது. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும் போது எதுவுமே பேச முடியாம இருந்தவங்க எல்லாம் லோக்கல் லீடர் ஆயிட்டாங்க. நான் மதிக்கிறேன், சி.வி. சண்முகம் மிகப்பெரிய லோக்கல் லீடர், KP Munisamy என் நண்பர், அவர் ஒரு லோக்கல் லீடர், வீரமணி, அன்பழகன், துரைக்கண்ணு குடும்பத்தினர், சொரத்தூர் ராஜேந்திரன், சம்பத்து, எக்கச்சக்க ஜெயலலிதா அம்மையார் உருவாக்கின அவ்வளவு வன்னியர்களும் இன்னைக்கு வந்து லோக்கல் லீடர் ஆயிட்டாங்க. அந்த கட்சி வன்னியர் கட்சியா தான் இன்னைக்கு இருக்குது. 2019 அது வன்னியர் கட்சிங்கிற முத்திரை அது கிடைக்கிறதுனால 9ஆம் ஆண்டு ஜெயலலிதா 7-8 தொகுதியில வெற்றி பெற்ற மாதிரி இதுவும் வன்னியர் கட்சிங்கிற இம்ப்ரெஷன் வந்ததுனால இவங்க வெற்றி பெற முடியல. சோ விடுதலை சிறுத்தைகளின் யூட்டிலிட்டிங்கிறது ஒரு pmk வன்னியர் போலரைசேஷனுக்கு எதிராக ஒரு பறையர் போலரைசேஷனுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமே தவிர, கேட்லிஸ்ட் போல்ஸா ஹெல்ப் பண்ணுமே தவிர, தனிச்சு பாமக மாதிரி அவங்க என்னைக்குமே வாக்க நிரூபிச்சதில்லை. தனித்து வன்னியர்களின் வெளிச்சத்துக்காக வரக்கூடிய பாமக 3 முறை அவங்க வாக்க நிரூபிச்சாங்க. முதல் தடவை 6% நிரூபிச்சாங்க. ராஜீவ் காந்தி மரண அலையிலே 6% நிரூபிச்சாங்க. அதே மாதிரி தொடர் வெற்றிலையும் அவங்க இருந்தாங்க. திமுக கூட்டணியில வெற்றி பெற்றாங்க, அண்ணா திமுக கூட்டணியில வெற்றி பெற்றாங்க. விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில் பாமகவுக்கு எதிரான போலரைசேஷனில் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க, மட்டும்தான் வெற்றி பெற முடியும். இது ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியலன்னா அவர் திருமாவளவனை ஏமாத்துறாரா, ஊடகவியலாளரை ஏமாத்துறாரா, யாருக்குமே விஷயம் தெரியாது இன்னும் ஏமாத்து வேலையில ஆதவ் அர்ஜுனா ஈடுபடுறாராங்கிறத நான் ஆணித்தரமா கேட்கிறேன். நான் வந்து இந்த இடத்துக்குள்ள ஆதவ் அர்ஜுனா தரப்பு பரப்பக்கூடிய பொய் செய்திகளை ஆதாரத்தின் அடிப்படையில, உண்மையின் அடிப்படையில வெளிப்படுத்துறேன்.
சார், இப்ப ஆதவ் அர்ஜுனா திருமாவளவனை திமுக பக்கமே சென்று கொண்டிருக்கிறதுக்கு அனுமதிப்பாரான்ற ஒரு கேள்விக்குறி இருக்குது. இன்னொரு முறை இன்னொரு பக்கம் ஒருவேளை 2026 தேர்தலுக்கு அவர் அதிமுகவை நோக்கி விடுதலை சிறுத்தைகளை அழைத்து வரலாம், அல்லது vijay பக்கம் நோக்கி அவர் அழைத்து செல்லலாம். இந்த இரண்டும் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அப்படி ஆதவ் அர்ஜுனா அதிமுக பக்கமோ அல்லது vijay கட்சி பக்கமோ திருமாவளவனை ஒருவேளை அழைத்து சென்றால் விசிகாவின் நிலைமை எப்படி இருக்கும்?
திருமாவளவனை ஆதவ் அர்ஜுனாவை அல திமுக விட்டு அழைத்து செல்ல முடியாது. அழைத்து சென்னா நான் அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன். நேரடியாவே என் சகோதரர் திருமாவளவன் கிட்ட சொன்னேன், என் தம்பி கண்ணன் எல்லாம் இருக்கும்போது கே கே நகர் சரவணபவன் ஹோட்டல்ல சொன்னேன், தப்பு பண்ணிட்டீங்கன்னு, பொருந்தா கூட்டணி ஆயிரும், எலி தவளை நட்பாயிரும், ஒரு சீட்டு உங்களுக்கு வர்றதே டவுட்டுன்னு, மிஞ்சி போனா ஒரு சீட்டு வரலான்னு, மோசமா தோப்பீங்கன்னு அன்னைக்கு அவரு மார்ச் 1ஆம் தேதி மு க stalin அவர்கள் பிறந்த நாள்ல கூட்டணி இத பாமக கூட, திமுக மேட்டர் இல்ல, திமுக தான் 2009 ஜெயித்தாங்க. பாமக உள்ளிட்ட அணியில விடுதலை சிறுத்தைகள் வரும்போது உங்க பலமே பாமகவுக்கு எதிராக கன்சால்டேட் ஆகுறதுதான், பாமக கூட போறதுனால அது நீர்த்து போகும்னு சொன்னேன். இன்னைக்கு எம்பியா இருக்கக்கூடிய ஒரு இன்டலெக்சுவல் நம்ம ரவிக்குமார், அதுல ஒரு இன்டலெக்சுவல் பர்சன்ங்கிற நான் என்னைக்கு மறுத்து சொல்ல மாட்டேன். அந்த கம்யூனிட்டி ஒரு இன்டலெக்சுவல் கம்யூனிட்டி தான். அவர் வந்து அன்னைக்கு என்ன சொன்னாரு, 90 சீட்டுக்கு மேல வடக்கே ஜெயித்துருவோம்னு சொன்னார். நான் சொன்னேன் பொருந்தா கூட்டணி ஆயிரும், எலி தவளை நட்பாயிரும்னு சொன்னேன். அதே இதை தான் இன்னைக்கு நான் சொல்றேன். அதிமுக வன்னியர் கட்சியா இருக்குது, 100% வன்னியர் கட்சி, அதுல எந்த சந்தேகமும் இல்ல. 10.5 கொடுத்ததுனால வட தமிழகத்துல தாக்கு பிடிச்சிருக்க கட்சி 10.5 கொடுத்ததுனால அந்த கட்சி வந்து விழுப்புரத்துல 35% வாக்கு எடுத்திருக்குது, சிதம்பரத்துல 35% வாக்கு எடுத்திருக்கு. இந்த ரெண்டு இடத்துலயுமே வந்து விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்பு வாக்கையும் அவங்க எடுத்திருக்காங்க. இது களம் தெரியாது இவரு ஆதவ் அர்ஜுனாவுக்கு, A.C. Room அனலிஸ்ட், களம் தெரியாதவர் இதை பேசுறாரு. சோ இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் யூட்டிலிட்டி, விடுதலை சிறுத்தைகளின் பயன்பாடு எல்லாமே இதுலதான் இருக்குது. வட தமிழகத்தின் வெற்றி வீரர் 3 தடவை தொடர்ந்து இருக்கிறாருன்னா திமுக கூட்டணியில பாமகவுக்கு எதிராக இருக்கிறாரு. இதை தாண்டி என்ன முயற்சி பண்ணாலும் என்ன சான்ஸ் எடுத்தாலும் அது விடுதலை சிறுத்தைக்கு கர்ணம் தப்புனா மரணம்னு மரணத்திலே அந்த கட்சியை கொண்டு விட்டுறோம். கட்சியை குழந்தையை காப்பாத்தணும்னா திமுக கூட்டணியில இருந்துதான் ஆகணும். இதை நான் ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன். இதை மீறி திருமாவளவன் ரிஸ்க் எடுக்க மாட்டாரு. ஒன்ஸ் பிட்டன் டுவைஸ் செய்யுங்கிற மாதிரி 11ல அந்த ரிஸ்கை நம்ம கருத்தை மீறி சகோதரர் எடுத்துக்கிட்டு மாட்டிக்கிட்டாரு. கண்டிப்பா அவர் திமுக கூட்டணியை விட்டு விலக மாட்டாரு. வேற எந்த ஆப்ஷன் அவருக்கு இல்ல. வின்னபிள் ஆப்ஷன் தொல் திருமாவுக்கு இல்ல.
ஆதவ் அர்ஜுனாவும் ஒரு டேட்டா அனாலிசிஸ் வச்சு தானே திருமாவளவன்ட்ட கன்வின்ஸ் பண்ணி பேசிட்டு இருப்பாரு. அப்ப அவருடைய அந்த தேர்தல் வியூகம், அந்த அனுபவம் இதெல்லாம் வந்து கை கொடுக்காதா திருமாவளவனுக்கு?
கண்டிப்பா கை கொடுக்காது. திமுக கூட்டணி மட்டுமே கை கொடுக்கும். அதனாலதான் திரும்ப திரும்ப திமுக கூட்டணி திமுக கூட்டணி நாங்க உருவாக்குன கூட்டணிங்கிறத அவர் தெள்ள தெளிவா அவர் அதை அடிச்சு சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா திமுக கூட்டணி 45% வாக்குகள் வந்து 2021ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வரும்போது எடுத்தாங்க. திருமாவளவன் வட தமிழகத்துல பறையர் வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணி கொடுத்தாரு. ஆனா அதற்கு முன்னாடி 2016 தோக்கும் போதே திமுகவும் காங்கிரசும் வந்து 40% வாக்கு எடுத்துட்டாங்க. வட தமிழகத்திலே இதோட கொஞ்சம் அதிகமா எடுத்திருந்தாங்க. அவங்க 40% வாக்கு எடுத்த திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, சிபிஎம், சிபிஐ, அண்ணன் கொங்கு ஈஸ்வரன் அண்ணன், இவங்க எல்லாரும் சேர்ந்து எடுத்தது வந்து 45% வாக்குகள் தான். அப்படி இருக்கும்போது வந்து திமுக பிளஸ் காங்கிரஸே 40% வாக்குக்கு வந்துடுறாங்க. அதுவே பலமா இருக்கிறாங்க. அவங்க கூட இவங்க சேரும் போது அது எளிதான வெற்றியாட்டு ஆகுது. காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில அந்த வெற்றி கிடைக்குது. அதை விடுத்துக்கிட்டு 20% வாக்குகளை கொண்ட, அது விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான வன்னியர் சமூகத்தின் வாக்குகளை கொண்ட அதிமுக கூட கூட்டணி போனா இவர்களுடைய பறையர் வாக்குகளும் டிரான்ஸ்பர் ஆகாது, அவர்களுடைய வன்னியர் வாக்குகளும் டிரான்ஸ்பர் ஆகாது. எலி தவள நட்பாகி பொருந்தா கூட்டணி ஆகி அது திருமாவளவனுக்கு மிகப்பெரிய பின்னடைவை அரசியல் வரலாற்றுல அவருக்கு இன்னைக்கு உள்ளக்கூடிய மிகப்பெரிய இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் ஒண்ணும் இல்லாம போய் வீணா போகக்கூடிய ஒரு சூழ்நிலை சொல் திருமாவுக்கு ஏற்படும். வெற்றி வீரர்னு சொல்லக்கூடிய இதா வாயால தான் சொல்றேன். அவர் பொருந்தா கூட்டணி போனாருன்னா வீணா போயிருவாரு. aadhavarjuna பேச்சை கேட்டு அவர் போனாருன்னா அவர் மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பாரு. இதுல எந்த மாற்றமும் இல்ல.
ரெண்டு பக்கம் திருமாவுக்கு அதிமுகவுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது, அவங்களும் கூட்டணிக்கு வரணும்னு அழைக்கிறாங்க. vijay ஒரு பக்கம் வாய்ப்பை வைத்துக் கொண்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லி கொண்டிருக்காரு. இப்படி ஒரு சூழல்ல ரெண்டு பக்கமும் தனக்கு டிமாண்ட் இருக்குன்னு தெரியும் போது ஒருவேளை எலெக்ஷன் நெருக்கத்துல திமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பாங்களா?
அழுத்தம் கொடுத்து அதிக சீட்டு ஒருத்தர் வாங்க முயற்சி பண்றதுல தப்பே இல்லை. அது நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அது stalin உக்கு மற்றவங்க போர் பொலிட்டிக்ஸ் பண்றதுல தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா அந்த அழுத்தம் முறிஞ்சு போகக்கூடிய அளவுக்கு கொடுத்தாருன்னா திருமாவுக்கு அரசியல் போயிட்டு பலமே நிரூபிக்காத vijay யார் தான் ஏத்துக்குவா? திருமாவளவனே ஏத்துக்கல. பலமே நிரூபிக்காத விஜய, பலம் நிரூபிக்காத விஜய நீங்க வேணா எனக்கிட்ட 30 சீட்டு வாங்கிட்டு போங்கன்னு seemaan சொல்லிட்டாரு. சோ vijay 2024 பலம் நிரூபிச்சு அவர் ஒரு 20-25% வாக்கு எடுத்திருப்பாருன்னா இன்னைக்கு வந்து vijay ஒரு ஆப்ஷன் ஆட்டு திருமாவளவனே எடுக்கலாம். சோ vijayக்கு கடந்த காலமும் ரஜினிகாந்த் மாதிரி ஒரு வெற்றியை கொடுத்து கலைஞர் பாராட்டினாரு, மூப்பனார் பாராட்டினாங்கிற அந்த ட்ராக் ரெக்கார்டு எதுவுமே vijayக்கு கிடையாது. விஜயோட கடந்த காலமும் அவரோட தனிப்பட்ட செல்வாக்குங்கிறது பூஜ்ஜியமா தான் இருந்துட்டு இருக்குது. நிரூபிக்காத vijay இவரோட ஆப்ஷனுங்கிறது ஒரு பிராண்டிங் மாஸ்டர் ஜான் ஆரோக்கியசாமி ஊடகங்கள்ல பரப்பக்கூடிய ஒரு பொய் தானே தவிர அதுல கொஞ்சமும் சத்து இல்லாத சொத்தை வாதம் அது.
சார், ரஜினிகாந்த் பிறந்த நாளைக்கு அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் எல்லாம் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனாலும் seemaan இப்போது ஒரு வாழ்த்து சொல்லியிருப்பது, vijay ஒரு பக்கம் வாழ்த்து சொல்லியிருப்பது, இதெல்லாம் இவங்களுடைய அரசியலுக்கு ரஜினி ரசிகர்கள் வாக்குகளை கவர்றதுக்கான ஒரு விஷயமா இருக்குமா? அது பலனளிக்குமா அவங்களுக்கு?
அது யாருக்கும் பெருசா பலன் அளிக்காது. நான் தெளிவா சொல்றேன். ஆனா ஒரு நியூட்ரல் ஃபோர்ஸ்ங்கும் போது அண்ணனை மோடி மதிக்கிறாரு, திமுக கழக தலைவர் மு க stalin பெரிய அளவுல மதிக்கிறாரு. 8.2% வாக்கெடுத்த செந்தமிழன் seemaan அண்ணனை பார்த்ததும் edappadi பழனிசாமி ரெட்டலையுடைய பெருமையை பற்றி அண்ணன் பேசுறதுக்கு ஒரு வீடியோ வாங்கி போடுறாரு. ஜானகி அம்மா நூற்றாண்டு விழா அதுக்கு ஒரு வீடியோ வாங்கி போடுறாரு. இப்போ அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய விஜயும் அண்ணன் ரஜினிகாந்த் வாழ்த்துறாருன்னா எல்லாரும் பாராட்டக்கூடிய ஒரு நியூட்ரல் ஃபோர்ஸ் ஆட்டு அண்ணன் ரஜினிகாந்த் இருக்கிறாருங்கிறதா உண்மை. இதுல அண்ணனுக்கு இந்த மிகப்பெரிய சிறப்பு வர்றதுக்கு காரணம் 2021 அண்ணனை வந்து ஒரு அறிக்கை விட்டு மு க stalin உக்கு எதிராக பிளே பண்ணதுக்கு பலரும் வற்புறுத்தினாங்க. அவர் அறிக்கை விடல. அந்த பண்பை இன்னைக்கு மு க stalin பெருசா மதிக்கிறாரு. அவர் நடுநிலையா இருந்ததுனால எல்லாரும் அவர் மதிக்கிறாங்க. எல்லாருக்கும் நல்ல பிள்ளை அண்ணன் ரஜினிகாந்த் நடுநிலையா இருக்கிறாரு. சோ அவரு வந்து நியூட்ரல் ஃபோர்ஸ், அவ்வளவுதான்.
இது எதுவும் எந்த வகையிலும் விஜய்க்கும் பலன் அளிக்காது,
யாருக்கும் பலன் அளிக்காது. அவர் நியூட்ரல் ஃபோர்ஸ், எல்லாத்துக்கும் நல்ல பிள்ளை. 2021 இருந்த மாதிரி எல்லாருக்கும் நல்ல பிள்ளை, எல்லாருக்கும் நல்ல பிள்ளையா இருக்கனால எல்லாரும் அவர் மதிக்கிறாங்க. ஏன் டாக்டர் ஐயா அன்னைக்கு 2004ஆம் ஆண்டு எதிராக இருந்த டாக்டர் ஐயாவுக்கு பேத்தியே இன்னைக்கு பண்ணாங்கன்னா அந்த குழந்தையை வச்சு நானும் வாழ்த்துறேன், ஆசீர்வதிக்கிறேன். அண்ணன் ரஜினிகாந்த் அந்த குழந்தையை ஆசீர்வச்சிருக்கிறார். சோ அதுல வந்து அவங்களும் விரோதம் வேண்டாங்கிறதுல தெளிவா இருக்கிறாங்க.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.
நன்றி.